படுபாவிகளின் சூழ்ச்சியினால் எங்கள் ஆலயங்களை எல்லாம் இழந்தோம், எங்கள் உணவையெல்லாம் இழந்தோம், எங்கள் உடைமைகளை எல்லாம் இழந்தோம், எங்கள் பெண்களையெல்லாம் இழந்தோம். ஆனால் இந்த ஞானத்தை, ஞான தீயை உயிரோடு வைத்து விட்டோம். ஆதிசைவர்களே, இந்த ஞானத்திற்காக உயிர் கொடுத்த பிராமணர்களே, உங்கள் எல்லார் தியாகமும் வீணாய்ப்போக விடமாட்டேன். பிராமண வெறுப்பும் இந்து மத வெறுப்பும் ஒன்று, ஆதிசைவ வெறுப்பும் இந்து மத வெறுப்பும் ஒன்று. என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்துக்களே, உங்களுக்குள் ஜாதி ரீதியாக கோத்திர ரீதியாக பிரிவுகளை விட்டுவிடுங்கள். நம் எதிரி, பொது எதிரி பெரியவன். நம்முடைய சிறுமையான சிறு சிறு உட்பிரிவு பிரச்சனைகளால் நம் வீட்டையே கொளுத்துகின்றான். அண்ணன் தம்பி சண்டையை அப்புறம் பார்த்து கொள்ளலாம். வீட்டுக்கு வெளியில் நின்று கொண்டு நம்மை மொத்தமாய் அழிக்க நினைக்கும் எதிரிக்கு இடம் கொடுக்காதீர்கள்.